கொடுத்துருக்காங்க. திடீர்னு அவருக்கு ஓய்வு பிரிவு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து?
எந்த அடிப்படையில் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது என்று தெரியவில்லை. ஒரு கட்சியினுடைய தலைவராக உருவாயிருக்கிறார், ஒரு நடிகராக இருக்கிறார். அதன் அடிப்படையிலே கூட சேருகின்ற இடத்தில் கூட்டம் அதிகமாக சேரலாம், அதனால் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று பெருந்தன்மையாக கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி.
Ramar Thambi Jamadruma.
அரசியல் ரீதியாக சுயநலத்தோடு விஜயை தன் பக்கம் இழுப்பதற்காக, அவரை சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த ஒய் பிரிவை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் பிஜேபியுடைய வரலாறு நீங்கள் திரும்பி பார்த்தால் எது உண்மை என்பது உங்களுக்கு நான் விட்டுவிடுகிறேன்.
இரட்டை இலை சின்னம் வழக்கு தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலான்ற மாதிரி உயர்நீதிமன்றம் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க இந்த வழக்கில். இதில் வந்து எல்லாரும் ஒன்றிணையணும், நிபந்தனை இல்லைன்னு ஒரு பக்கம் ஓபிஎஸ் சொன்னாலும் இந்த உத்தரவு வந்து எங்களுடைய முதல் வெற்றி, நாங்கள் கொண்டாடுறோன்ற மாதிரி ஓபிஎஸ் ஒரு கருத்தையும் சொல்கிறாரு.
முதல்ல உயர்நீதிமன்றம் எந்த அடிப்படையில் நாங்கள் கொடுத்த மனுவை நிராகரித்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். தேர்தல் ஆணையத்தை எந்த அடிப்படையில் எந்த அளவில் விசாரிப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. 15 விதியின் கீழ் ஒரு இயக்கத்தில் பிளவுபடுகின்ற நேரத்தில் சின்னங்கள் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் தேர்தல் ஆணையம் முடிவு செய்ய வேண்டும். கட்சியினுடைய உள்கட்சி விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் உள்ளே நுழைவதற்கு எந்த விதமான உரிமையும் தேர்தல் ஆணையத்திற்கு கிடையாது. தேர்தல் ஆணையத்தினுடைய பங்கே என்ன என்று சொன்னால் தேர்தல் நடத்தை விதிகளை கொண்டு வருவது, தேர்தலில் நிற்கக்கூடிய கட்சிகளுடைய அந்த கட்சியினுடைய உரிமை, அதாவது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன், அதை பதிவு செய்வது. அந்த பதிவு செய்த பொழுது அந்த மீண்டும் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது ஏதாவது பிரச்சனை வருகின்ற பட்சத்தில் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட சின்னங்கள் கொடுக்கக்கூடாது என்றால் ஒரு பிரிவு சொல்லுகின்ற பொழுது அந்த பிரிவு ஒதுக்க வேண்டுமா அல்லது எதிர்பிரிவுக்கு ஒதுக்க வேண்டுமா அல்லது இரண்டுமே சமமாக இருக்கிற காலத்தில் அந்த சின்னத்தை முடக்க வேண்டுமா என்பது முடிவெடுக்கக்கூடிய இடத்திலே தேர்தல் ஆணையம் இருக்கிறது. இதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் விசாரித்தால் மகிழ்ச்சி. ஏனென்று சொன்னால் முழுமையான இயக்கம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் பக்கத்தில் நிற்கிறது. 2400 சில்லறை பொதுக்குழு உறுப்பினர்கள் எடப்பாடியார் பக்கம் இருக்கிறார்கள். அனைத்து ஒரு 3 சட்டமன்ற உறுப்பினர்களை தவிர மற்ற அனைவரும் எடப்பாடியின் தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதற்கு மேல் என்ன தேவை? எங்களுக்கு இன்னும் கவலை இல்லை, பயம் இல்லை. நாங்கள் தேடுவது தேவையில்லாமல் இந்த எதிரிகளில் இந்த அவளை போட்டு மெல்லுவதற்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் தடையாணை கேட்டோம்.
இப்பொழுது மெல்லுகிறார்கள் இல்லையா? அந்த மெல்லாமல் முடிஞ்சுக்கிட்டோம். தேர்தல் ஆணையத்துக்கு போய் அவங்க மெல்றது வந்து அசிங்கப்படக்கூடாது, அவங்க அவமானப்படக்கூடாது. எங்கள் தலைவர் எவ்வளோ பெருந்தன்மையாக இருக்கார் பாருங்க. இன்னைக்கு சொல்கிறாரு எங்களுக்கு வெற்றின்னு சொல்கிறாரு. இது மீண்டும் எங்கள் பக்கம் உறுதி, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்போது அந்த வெற்றி எந்த முகத்தில் வச்சுக்கிறது? இதெல்லாம் வேணான்றதுக்காகத்தான் எங்கள் பொதுச் செயலாளர் தடையாணை கேட்டார். உயர்நீதிமன்றம் அவருடைய கருத்துக்களின் அடிப்படையிலே அந்த தேர்தல் ஆணையத்திற்கு என்ன உரிமை இருக்கிறது, என்ன அதிகாரம் இருக்கிறது, அந்த அதிகாரத்தின் அளவிலே விசாரிப்பது ஒன்றும் தவறு இல்லை என்று உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதன் அடிப்படையிலே நாங்கள் அடுத்த கட்ட நிகழ்வுக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அந்த என்ன பிரச்சனையோ அதை எதிர்பார்த்து சந்திப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகவில் சில துரோகிகள் இருக்கிறார்கள், அவர்களால் தான் கடந்த தேர்தலில் நாங்கள் தோல்வி அடைந்தோம், அவர்களின் முகத்திரையை விரைவில் கிழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் நேற்று பேசியிருக்காரு.
உண்மை.
இந்த துரோகிகள் யார்?
அதிமுகவில்
சில துரோகிகள் இருக்கிறாங்க, அவங்க முகத்திரையை சீக்கிரமாக கிழிப்போம், அவங்களால தான் கடந்த தேர்தலில் நாங்கள் தோல்வி அடைஞ்சோம்னு சொல்லி பேட்டி நேற்று பேசி.
அவருடைய கருத்து பிரகாரம் கூட யாருன்னா இருக்கலாம், அவர் மாவட்டத்தில் கூட இருக்கலாம், அவர் மாநிலத்தில் கூட அவர் கருத்து பிரகாரம் இருக்கலாம். ஏன்னா இது ஒரு பெரிய இயக்கம். இந்த பெரிய இயக்கத்தில் எல்லோருமே முழுமையாக கட்சியினுடைய விசுவாசியாக இருந்தாலும் கட்சி செயல்பாடுகள் வருகின்ற பொழுது, கட்சி நடவடிக்கைகள் வருகின்ற பொழுது ஒருவரை ஒருவர் முந்தி வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்கின்ற பொழுது அதிலே சிலர் தவறு செய்யலாம். அப்படி சிலர் தவறு செய்கின்றவர்களை அவர்களுக்கு தெரிந்திருக்கலாம். அப்படி தெரிந்திருக்கிற சூழ்நிலையில் அப்படி கட்சிக்கு தவறு செய்கின்றவர்களை அடையாளம் கட்டுவதற்காக அந்த கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார், வேறொன்றும் இல்லை.
சார், இரட்டை இலையை முடக்கத்துக்கான சூழ்ச்சி எதுவும் நடைபெறுதுன்னு எதை உணர்றீங்களா?
இரட்டை இலையை முடக்கிறதுக்கான சூழ்ச்சியை வந்து இந்த ஊடகங்கள், அரசியல் விமர்சகர்கள் சில பேர், சில கட்சியினுடைய தலைவர்கள், ஒரு அடுத்த நிலையிலே இருக்கின்ற கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நிலையிலே இருக்கின்ற இந்த இயக்கம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் முடங்காதா என்று ஏக்கத்தோடு இருக்கின்றவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் நிச்சயமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் தொண்டர்களோடு இணைந்து அவர்களை தோற்கடித்து வெல்லுவார். எந்த சூழ்நிலையிலும் இரட்டை சின்னம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அறிமுகப்படுத்தப்பட்ட தலைவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். மனிதநேயம் மிக்க தலைவர், ஏழைகளுக்காகவே வாழ்ந்தவர், அரசியல் ஞானம் இருந்தாலும் கூட அரசியலில் பழிவாங்க வேண்டும் என்று சிந்தனை இல்லாதவர், எதிரிகளுக்கும் உரிய மரியாதை கொடுத்தவர். அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று அண்ணா சொன்ன கருத்தை முழுமையாக உள்வாங்கி அவர் மறைகின்ற வரையில் அதை கடைபிடித்தவர். அப்படிப்பட்டவர் உருவாக்கிய இயக்கம், அப்படிப்பட்டவர் அடையாளம் காட்டப்பட்ட சின்னம் இரட்டலை சின்னம். எந்த சூழ்நிலையிலும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது, முடக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செங்கோட்டையன் அவர்கள் ஒரு கருத்து சொன்ன உடனேயே அவர் வீட்டுக்கு வந்து திடீரென போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுக்கப்படுது. இது தேவையற்ற பதற்றத்தை உருவாக்குறதுக்கு உண்டான.